சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிப்பில் உருவாயிருக்க படம் தான் பேட்டை. இந்த படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு ஜோடியா சிம்ரன் மற்றும் த்ரிஷா நடிச்சிருக்காங்க. மேலும் விஜய் சேதுபதி, சசிகுமார், நவாசுதீன் சித்திக் போன்றவர்கள் நடிச்சிருக்காங்க. சமீபத்தில் வெளியான இந்த படத்துடைய பாடல்களும் டீசர் மற்றும் ட்ரெய்லர்களும் மக்கள் கிட்ட இருந்து ஒரு மிகப்பெரிய வரவேற்பு பெற்று இந்த படத்துடைய எதிர்பார்ப்பை மிகவும் அதிகரிச்சிருக்கு. இந்த படம் வரப்போற பொங்கலுக்கு மிக பிரம்மாண்டமா உலகம் முழுவதும் வெளிவர இருக்கு. அதனால இந்த படத்துடைய ப்ரமோஷன்களும் ரொம்ப தீவிரமா நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. அதே சமயம் இந்த படத்துக்கு போட்டியா இன்னொரு படமும் வெளிவர இருக்கு. அது என்ன படம்னு பார்த்தா thala ajith Kumar இயக்குனர் சிவாவோட இணைந்து வீரம், வேதாளம், விவேகம் போன்ற 3 படங்களை தொடர்ந்து 4வது முறையை கூட்டணி அமைச்சு எடுத்திருக்க படம் தான் viswasam. இந்த படத்துல thala ajith குமாருக்கு ஜோடியா நயன்தாரா நடிச்சிருக்காங்க. மேலும் விவேக், யோகி பாபு, ஜெகபதி பாபு போன்றவர்கள் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படமும் வரப்போற பொங்கலுக்கு மிக பிரம்மாண்டமா உலகம் முழுவதும் வெளிவர இருக்கு. அதனால இந்த படத்துக்கான ப்ரீ ப்ரொமோஷனும் ரொம்பவே தீவிரமா நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. சமீபத்தில் வெளியான இந்த படத்துடைய பாடல்கள் எல்லாமே மக்கள் கிட்ட இருந்து ஒரு மிகப்பெரிய வரவேற்பை பெற்று இந்த படத்துக்கான எதிர்பார்ப்பையும் அதிகரிச்சிருக்கு. இந்த நிலையில கடந்த டிசம்பர் 30ஆம் தேதி இந்த படத்துடைய ட்ரெய்லரும் வெளியாகி மக்கள் கிட்ட இருந்து ஒரு மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கு. முதல் முறையா ஒரே நாள்ல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய படமும் thala ajith குமாருடைய படமும் வெளிவர இருக்கனால ரசிகர்கள் கிட்ட ஒரு மிகப்பெரிய போட்டியும் பொறாமையும் உருவாயிருக்கு. அதுக்கு ஏத்த மாதிரி இப்ப வெளியான viswasam படத்துடைய ட்ரெய்லர்ல இடம்பெற்றிருந்த அனைத்து வசனங்களுமே இதுக்கு முன்னாடி வெளிவந்த பேட்ட படத்துடைய ட்ரெய்லர் விமர்சிக்கிற வகையிலே அமைஞ்சிருக்கு. இதனால சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய ரசிகர்களுக்கும் thala ajith குமாருடைய ரசிகர்களுக்கும் ஒரு மோதல் ஏற்பட்டிருக்கு. இந்த மோதல் கண்டிப்பா ஒரு மிகப்பெரிய சண்டையாகும் அப்படிங்கறனால திரையரங்க உரிமையாளர் எல்லாருமே இந்த படங்கள் வெளியாகிறப்ப போலீஸ் பாதுகாப்பை கேட்டிருக்காங்க. இந்த சண்டையையும் போட்டியையும் மனசுல வச்சுக்கிட்டு வேலூர்ல உள்ள விஷ்ணு சினிமாஸ் என்ன பண்ணிருக்காங்கன்னு பார்த்தா அவங்களுடைய திரையரங்கத்துக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய பேனர் வச்சிருக்காங்க. அதுல thala ajith குமாருடைய viswasam படமும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோடைய பேட்ட படமும் இருக்கு. அந்த பேனர்ல இந்த இரண்டு படங்களுக்குமே சமமான உரிமையை கொடுக்கப்பட்டிருக்கு. இதை பார்த்த ரசிகர்கள் எல்லாருமே மிகப்பெரிய மகிழ்ச்சி அடைஞ்சிருக்காங்க. இப்படி ஒரு பேனரை ஏன் வச்சாங்கன்னா thala ajith குமாருடைய ரசிகர்களும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோடைய ரசிகர்களும் எந்த ஒரு சண்டையும் இல்லாம இந்த பொங்கல் ஹாலிடேஸை மிக பிரம்மாண்டமா செலிப்ரேட் பண்ணும் அப்படிங்கிற ஒரே காரணத்தினால தான் இதை வச்சிருக்காங்க. இதே மாதிரி தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு திரையரங்கத்தோட உரிமையாளரும் இந்த மாதிரி ஒரு பேனரை வச்சுட்டா ரசிகர்கள் கிட்ட இருந்து எந்த ஒரு சண்டையும் இல்லாம படம் பார்த்துட்டு போவாங்கன்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ இந்த வீடியோவை பார்க்குற நீங்க எல்லாரும் இந்த பேனர் ஐடியாவை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட் பாக்ஸ்ல கீழே போஸ்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்க எங்களுடைய Tamil 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.